வணக்கம் நண்பர்களே, இன்று டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தமிழ்நாட்டிலிருந்து வரும் மிக முக்கியமான மற்றும் உடனடி செய்திகளுடன் உங்களை இந்த செய்தி தொலைக்காட்சியில் இனிய வகையில் வரவேற்கிறோம். இன்றைய செய்திகள் சில சிறப்பு நிகழ்வுகளையும் உள்ளடக்கியவை. இன்று காலை நேரத்தில் சென்னைக்கு அருகே அமைந்துள்ள புதிதாக கட்டப்பட்ட மாபெரும் அளவிலான கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமுத நீர் திட்டம் என்று பெயரிடப்பட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மக்களால் திறந்து வைக்கப்பட்டது. இது மாநிலத்தின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யும் பெரிய திட்டமாகும். இந்த அமுத நீர் திட்டம் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளின் குடிநீர் தேவையை கணிசமாக பூர்த்தி செய்யும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது தமிழ்நாட்டின் நீர்வள மேலாண்மை வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல்கல் நிகழ்வாக பதிவாகும். ஆயினும் இந்த திறப்பு விழா முடிந்து சில நிமிடங்களுக்கு பிறகே சுத்திகரிப்பு நிலையத்தில் எதிர்பாராத ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இது செயல்பாட்டை பாதித்தது. இந்த கோளாறின் காரணமாக முழு சுத்திகரிப்பு செயல்முறையும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதனால் சென்னை பகுதியில் உள்ள பொதுமக்களிடையே லேசான பதற்றமும் கவலையும் ஏற்பட்டது. இதற்கு பதிலாக முதலமைச்சர் உடனடியாக நிலைமையை விரிவாக ஆய்வு செய்ய உத்தரவிட்டார். அதே நேரத்தில் உயர் அதிகாரிகள் அனைவரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சூழ்நிலையை கையாளத் தொடங்கினர். தொழில்நுட்ப நிபுணர்கள் குழுவினர் இந்த கோளாறை விரைவாக சரி செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் இந்த நிலைமை விரைவில் முழுமையாக சீரடையும் என அரசு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இந்த அமுத நீர் திட்ட சம்பவம் குறித்து மேலும் புதிய தகவல்கள் கிடைத்தவுடன் நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் முதல் கையில் தெரிவிப்போம். தயவு செய்து நமது அலைவரிசையுடன் இணைந்திருங்கள். அடுத்த முக்கிய செய்தியாக, தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதல் கனமான மழை பெய்து வருகிறது. இது வானிலை துறையால் முன்கூட்டியே எச்சரிக்கப்பட்டது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருவள்ளூர், சென்னை பகுதிகளில் மழை பொழிவு அதிகரித்துள்ளது. இதனால் சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஆரம்ப அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அரசு மற்றும் காவல்துறையால் கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் முழு தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளனர். மழை தொடர்பான அனைத்து முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் தீவிரமாக எடுக்கப்பட்டு வருவதாக அரசு வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மக்கள் ஒத்துழைப்பு கோரப்படுகிறது. இதற்கிடையில் தமிழ்நாட்டின் கலாச்சார தலைநகரமான மதுரையில் பாரம்பரிய ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இது மக்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி மாதத்தில் நடைபெறவுள்ள இந்த ஜல்லிக்கட்டு போட்டி ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், காளைகளுக்கான நலன் உறுதிப்படுத்தல் மற்றும் விதிமுறைகள் குறித்து அரசு விரிவான அறிவிப்புகளையும் வழிகாட்டிகளையும் வெளியிட்டுள்ளது.
இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் முந்தைய ஆண்டுகளை விட இன்னும் சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் நடைபெறும் என நிபுணர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இறுதியாக, தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்து புதிய அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. இந்த அறிக்கை கடந்த காலாண்டில் மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சியை அடைந்துள்ளதாக விவரிக்கிறது. குறிப்பாக உற்பத்தி துறை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சேவை துறைகளில் இந்த வளர்ச்சி அதிகரித்துள்ளது. இது பல்வேறு தொழில்களை ஊக்குவிக்கிறது. அதோடு புதிய முதலீடுகள் இருபது சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் புதிய வேலைவாய்ப்புகள் லட்சக்கணக்கில் உருவாகியுள்ளதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இது தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்கள் நலனுக்கு ஒரு மிகவும் நல்ல அறிகுறியாகவும் நம்பிக்கை அளிக்கும் அம்சமாகவும் பார்க்கப்படுகிறது. அமுத நீர் திட்டத்தின் தொழில்நுட்ப கோளாறு குறித்து சமீபத்திய மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி பொறியாளர்கள் குழு விரைவாக கோளாறை முழுமையாக சரி செய்துவிட்டனர். இப்போது சுத்திகரிப்பு நிலையம் மீண்டும் முழு திறனுடன் மற்றும் சீராக செயல்படத் தொடங்கியுள்ளது. எனவே சென்னை பகுதிக்கான குடிநீர் விநியோகம் விரைவில் சகஜ நிலைக்கு திரும்பும். இந்த நல்ல செய்தியுடன் டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தமிழ்நாட்டிலிருந்து வரும் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் புதிய செய்திகளுக்காக எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.